எல்லையில்லா துன்பத்தில் kallakurichi. கருணையே இல்லாத கல் நெஞ்சக்காரர்களால் கருணாபுரத்தில் காவு வாங்கப்பட்டது 37 உயிர்கள். இந்த எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. நெஞ்சம் அல்லல் படுகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் கண்ணீர் குரலை கேட்கும் யாரும் கலங்காமல் இருக்க முடியாது. இது தொடர்ந்தால் தமிழகத்தில் யார் கண்ணிலும் கண்ணீர் வடியாது. இறந்து போனவர்களின் பிஞ்சுகள் அழுவதை பார்க்கும் யாருக்கும் ஆழ்மனதில் ஆலகால விஷம் இறங்கும். இனி அந்த குடும்பங்கள் எப்போது உறங்கும்? 19ஆம் தேதி kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்தி அடுத்தடுத்து பலரும் உயிரிழக்க இரக்கமே இல்லாமல் விஷச்சாராயம் மரணத்திற்கு காரணமில்லை என்று சொன்னார் மாவட்ட ஆட்சியராக இருந்த ஸ்ரவன்குமார். உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருக்க உயர்ந்த பொறுப்பில் இருப்பவர்கள் கலக்கமடைந்தனர். ஆட்சியர் பணியிடமாற்றம், காவல்துறை உயரதிகாரி பணி இடைநீக்கம், மதுவிலக்கு பிரிவினர் கூண்டோடு இடமாற்றம் என்று நடவடிக்கை பாய்ந்தது. எதிர்க்கட்சிகளையும் மக்களையும் எதிர்கொள்ள அரசு பயந்தது. சாராயம் விற்றவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆனால் பின்னால் இருக்கும் முதலாளிகள் குறித்த தகவல் எதுவும் இல்லை. ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை அமைத்த அரசு கள்ளச்சாராய மரணம் குறித்து விசாரித்து அறிக்கை தர ஆணை பிறப்பித்தது. அமைச்சர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தார்கள். எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி கூட்டணி கட்சியினரும் கூட நடவடிக்கை எடுக்க குரல் கொடுத்தார்கள். உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தது அரசு. கள்ளச்சாராயத்தை எங்களால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை அரசு ஒப்புக்கொண்டதாகவே தெரிகிறது அரசின் இந்த முடிவு.
இவ்வளவு அதிகாரிகள் இருக்கின்ற மாவட்ட தலைநகரத்தில் காவல் நிலையத்திற்கு பின்புறமே கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த ஆட்சியுடைய நிர்வாகம் எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கு பின்னாலே மிகப்பெரிய ஒரு கும்பல் இருப்பதாக கிடைத்திருக்கின்றன. அதுவும் ஆளுங்கட்சியை சேர்ந்த அதிகாரமிக்கவர்களே ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது.
கள்ளச்சாராயம் குடிப்பவர்களை ஊக்குவிக்கும்படியாக அமைந்த நிவாரணம் குறித்து பல்வேறு தரப்பிலும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் நேரத்தில் இந்த தொகை போதாது, 25 லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்று குரல் எழுப்புகிறார் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். வேலை செய்யும் இடத்தில் விபத்தில் சிக்கி ஒரு தொழிலாளி உயிரிழந்தால் 2 லட்சம், அசம்பாவித சம்பவங்கள் நடந்து உயிர் பறிபோனால் 3 லட்சம் என்று நிவாரணம் தரும் அரசு கள்ளச்சாராயம் குடித்து மாண்டு போனால் 10 லட்சம் ரூபாய் என்று அறிவித்திருக்கிறது.
இறந்தவர் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையிலும், பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்கு 50,000 என்ற அடிப்படையிலும் அறிவிப்பு செய்யப்பட்டதோடு மட்டுமல்ல, சிறப்பு திட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய திருக்கரத்தாலே அந்த குடும்பம்லாம் நேரடியாக பார்த்து விசாரணை பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க.
நான் போனாலும் என் குடும்பத்திற்கு அரசாங்கம் பெரும் தொகையை தரும் என்கிற எண்ணத்தில் இன்னும் பலர் கள்ளச்சாராயம் குடிப்பதற்கு தூண்டுவதாகவே இந்த அறிவிப்பு இருப்பதாக பலரும் விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். கடந்த ஆண்டு மே மாதம் விழுப்புரம் மாவட்டம் எக்கியார் குப்பத்தில் 13 பேர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் 8 பேர் என மொத்தம் 21 பேர் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தனர். இப்போது எடுத்த நடவடிக்கைகளைத்தான் அப்போதும் எடுத்தது இந்த அரசு. ஆனால் அந்த நடவடிக்கைகள் போதாது என்பதைத்தான் நடந்திருக்கும் இந்த நிகழ்வு உணர்த்துகிறது. இலைகளை கிள்ளி எறிவது முக்கியமல்ல, வேர்களை பிடுங்குவதில் அரசு உறுதியாக இருக்க வேண்டும். இந்த விவகாரத்தில் கவனம் செலுத்தவில்லை என்றால் நாளை உங்களுக்கு வாக்கு செலுத்துவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். ஆறாத வடு, தீராத சோகம். செலவழியும் பணம் நிவாரணம் இல்லை. இனி வரும் காலங்களில் யாரும் வீதிக்கு வராத அளவுக்கான தீவிர நடவடிக்கைதான் நிரந்தரமான நிவாரணம். IBC Tamil செய்திகளுக்காக மணிமாறன்.